ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி அக்டோபர் லெவன் சனிக்கிழமை, இந்த புரட்டாசி மாதத்தோட கடைசி சனிக்கிழமை இன்னைக்கு. ஓகே, மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிகளுக்குமான பலன்கள் இன்னைக்கு என்ன அப்படின்னு பார்க்கலாம். பன்னிரெண்டு ராசிகளுக்கும் யூனிவர்ஸ் இன்னைக்கு கொடுக்குற கைடன்ஸ் என்ன அப்படிங்கிறத இந்த ரீடிங்கில் நம்ம பார்க்கலாம். ஓகே, மேஷ ராசி டூ ஆஃப் ஷோர்ட்ஸ், ரிஷப ராசி ஸ்டார் கார்டு, மிதுன ராசி ஃபோர் ஆஃப் வான்ஸ், கடக ராசி டெத் கார்டு, சிம்ம ராசி சேரியட், கன்னி ராசி த்ரீ ஆஃப் கப்ஸ், துலாம் ராசி ஃபைவ் ஆஃப் கப்ஸ், விருச்சிக ராசி ஃபைவ் ஆஃப் வான்ஸ் ரிவர்ஸ்ட், தனுசு ராசி ஃபோர் ஆஃப் கப்ஸ், மகர ராசி நைன் ஆஃப் ஷோர்ட்ஸ், கும்பராசி எம்பரர், மீன ராசி நைன் ஆஃப் கப்ஸ். ஓகே, இப்போ இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்குமான இன்றைய பலன்கள், யூனிவர்ஸ் கொடுக்குற கைடன்ஸ் என்ன அப்படிங்கிறத இப்போ டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னா மேஷ ராசி டூ ஆஃப் ஷோர்ட்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, இன்றைக்கி நீங்கள் ஒரு முக்கியமான டிசிஷன் எடுக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்கும். ஆனால் ரெண்டு விதமான தாட்ஸ் இருக்கும், அதனால ரொம்ப குழப்பம் இருக்கும். குழப்பம் இருந்தாலும் உங்களோட உள்ளுணர்வு என்ன சொல்லுது அப்படிங்கிறத நல்லா தெளிவாக கேட்டு முடிவெடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வேலை தொடர்பாக இருக்கிற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பொறுமை ரொம்ப தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி தெளிவு தேவைப்படுற ஒரு நாள் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து ரிஷப ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா ஸ்டார் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு வந்து உங்களுக்குள்ள வந்து ஒரு நம்பிக்கை வந்து திரும்பவும் வந்து மலரும். ஓகேவா, திரும்பவும் உங்களுக்கு நம்பிக்கை அதிகமாக அதிகரிக்கும். சில விஷயங்கள் எல்லாம் ரொம்ப ஃபெட்டப் ஆகியிருந்திருப்பீங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. இப்போ அந்த விஷயத்துலலாம் உங்களுக்கு புதுசாக நம்பிக்கை வரும். உங்களோட முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு பெனிஃபிட்டை கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்களுக்கு நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். உடல் அளவுலேயும் சரி, மன அள மனதளவுலேயும் சரி ஒரு நல்ல அமைதி, ஓய்வு, ரெஸ்ட் எல்லாமே கிடைக்கும். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாகவே இருக்கும். ஸோ கடவுளோட ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து பார்த்தோன்னா மிதுன ராசி ஃபோர் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி உங்கள் குடும்பத்தில் வந்து ஒரு சந்தோஷம் இருக்கும், ஒரு செலிப்ரேஷன் எனர்ஜி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நல்ல செய்திகள்லாம் உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஏதாவது சில விஷயங்களை எதிர்பார்த்த மாதிரி பர்ஃபெக்டாக முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வீட்டில் வந்து ஒரு நல்ல ஹார்மோனி வந்து க்ரியேட் ஆகும்னு சொல்கிறாங்க. உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு டேர்ம் வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி லவ் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு கமிட்மெண்ட் வைப்ஸ் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மனசு முழுக்க இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக நிம்மதியாக இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து கடகராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா டெத் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு புதிய மாற்றம் ஒன்று வரப்போகுது. டெத் கார்டு எப்போவுமே ஒரு ரீபர்த் அப்படிங்கிறத மீன் பண்ணுற கார்டு. ஸோ பழைய விஷயங்களை விட்டுட்டு புதுசாக சில விஷயங்களை நீங்கள் ஆரம்பிக்க போகிறீங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல சக்ஸஸை கொடுக்க போகுது. பழைய சாப்டர் முடிஞ்சு ஒரு புதிய பாதை வந்து உங்களுக்கு தொடங்க போகுது. ஓகேவா? கொஞ்சம் எமோஷ்னலாக இருந்தாலும் அந்த மாற்றங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்லதை செய்யும், ஒரு டிவைன் புஷ்ஷாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்பிக்கையோடு இருங்க, நல்லது தான் நடக்கும் உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து பார்த்தோம்னா சிம்ம ராசி சேரியட் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு டிட்டர்மினேஷன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். உங்களோட கோல் என்னவோ அதை நோக்கி நீங்கள் வந்து தைரியமாக வந்து ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஓகே, என்ன தடை இருந்தாலும் அதை எல்லாத்தையும் ஈஸியாக அடித்து நொறுக்கிட்டு வின் பண்ணிடுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒர்க் வைஸும் சரி, ரிலேஷன்ஷிப்லேயும் சரி, நீங்கள் தான் இன்றைக்கி லீட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அதே மாதிரி உங்ககிட்ட ஒரு நல்ல கண்ட்ரோல் இருக்கும் அண்ட் உங்களை தேடி சக்ஸஸ் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து கன்னிராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா த்ரீ ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து ஒரு செலிப்ரேஷன், ஒரு ஹாப்பினஸ், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், அந்த மாதிரி எனர்ஜியை மீன் பண்ணுற கார்டு. ஸோ இன்னைக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி இல்லை லவ் ரிலேஷன்ஷிப் இது எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வந்து சந்தோஷமான சம்பவங்கள்லாம் நடக்கும். மகிழ்ச்சியான தருணங்களை நீங்கள் அனுபவிப்பீங்க. உங் இன்றைக்கி சொசைட்டியில் உங்களோட வேல்யூ வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். அது மாதிரி சின்ன சின்ன மீட் இல்லை யாரையாவது சந்திக்கிறது, இந்த மாதிரி உங்களோட எனர்ஜி வந்து இன்றைக்கி ரொம்ப ஒரு சந்தோஷமாக ஹாப்பியாக செலிப்ரேஷன் மோடில் இருக்கும். ஸோ உங்களை வந்து இன்றைக்கி நாள் கொஞ்சம் அப்லிஃப்ட் பண்ணுற மாதிரியான ஒரு நாள் இன்றைக்கி. ஸோ குட் வைப்ஸ் தான் இன்றைக்கி உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து துலாம் ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா ஃபைவ் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னா, இன்றைக்கி கொஞ்சம் மனசு கஷ்டம்லாம் வரும், மனவேதனை வரும், பழைய நினைவுகள் வந்து உங்கள் மனசை வந்து கொஞ்சம் கலங்க வைக்கும். பட் உங்கள் முன்னாடி வந்து நிறைய பிளெஸ்ஸிங்ஸ் இருக்குது. போனதை நினச்சி நடந்ததை நினச்சி வருத்தப்படாமல் ஒரு புதிய விஷயத்தில் வந்து நீங்கள் கவனத்தை செலுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஹீலிங் எனர்ஜி இன்றைக்கி இருக்கும், நீங்கள் உங்களை ஹீல் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்பிக்கையோடு இருக்கணும்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து விருச்சிக ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா ஃபைவ் ஆஃப் வான்ஸ் ரிவர்ஸில் வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து அன்னெசரி ஆர்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் தவிர்க்கலாம். சண்டைகள் எல்லாமே தீர்ந்து ஒரு ஒரு அமைதியான ஒரு ஒரு பீஸ் எனர்ஜி இன்றைக்கி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. வேலையிலையும் சரி, ரிலேஷன்ஷிப்லேயும் சரி நல்ல ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட மனசு ரொம்ப காமாக இருக்கும். ஒரு அமைதியான நாளாக இன்றைக்கி நாள் இருக்கும். ஓகே, அடுத்து தனுசு ராசிக்கு பார்த்தோன்னா ஃபோர் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி வந்து ஒரு மனசு வந்து கொஞ்சம் சோர்வாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஒரு போரிங் எனர்ஜி இருக்குது. ஆனால் ஒரு நியூ ஆப்பர்ச்சுனிட்டியும் உங்கள் முன்னாடி வரும், அதை நீங்கள் கவனிக்கணும். அதனால் இன்றைக்கி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். நீங்கள் ஏதோ ஒரு யோசனையில் நல்ல வாய்ப்புகளை தவற விடுறதுக்கான சுச்சுவேஷன்லாம் அமையும். ஸோ இன்றைக்கி நீங்கள் அலர்ட்டாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களோட ஃபோக்கஸ் வந்து உங்களோட கரியரில் இருக்கணும், எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து மகர ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா நைன் ஆஃப் ஷோர்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து நிறைய யோசிக்கிற நாளாக இருக்கும், ஒரு ஸ்லீப்லெஸ் நைட்ஸாக இருக்கும், ஒரு ரெஸ்ட் இல்லாமல் இருப்பீங்க. நிறைய விஷயங்கள் உங்களை போட்டு குழப்பம், ரொம்ப வந்து வரி பண்ணுற மாதிரியான இன்சிடென்ட்ஸ்லாம் நடக்கும். ஸோ நீங்கள் ஓவராக எதுக்கும் வரி பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சில விஷயங்கள் உங்கள் கண்ட்ரோலை மீறி இருக்கும். ஸோ அதை எல்லாமே விட்டுருங்க. உங்களுக்கு உங்கள் கட்டுப்பாட்டை மீறி போகிற விஷயங்களை நீங்கள் பாதர் பண்ண வேண்டாம், அப்படியே விட்டுருங்க. நீங்கள் வந்து மெடிடேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் மனசு நிம்மதியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாம் சரியாகிடும், நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து கும்பராசிக்கு பார்த்தோன்னா எம்பரர் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, இன்றைக்கி நீங்கள் வந்து அத்தாரிட்டி அண்ட் கான்ஃபிடன்ஸ் எனர்ஜியில் இருப்பீங்க. ஓகேவா? ஒர்க் வைஸ் பார்த்தீங்கன்னா லீடர்ஷிப் குவாலிட்டி வந்து உங்ககிட்ட இருந்து இன்றைக்கி வெளிப்படும். உங்களோட டிசிஷன்ஸ் எல்லாமே இன்றைக்கி சரியாக இருக்கும். லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு நல்ல டைரக்ஷன் கொடுப்பீங்க அதுக்கு. அதே மாதிரி ஒரு ஸ்டேபிளான நாளாக இன்றைக்கி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து அடுத்து மீனராசி நைன் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி வந்து உங்களோட டே வந்து ஒரு விஷ் ஃபுல்ஃபில்மெண்ட் டேவாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எதிர்பார்த்தது எல்லாமே நிறைவேறும் அப்படின்னு சொல்கிறாங்க. மனசுக்கு நிறைவான சம்பவங்கள் நடக்கும், மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும், சந்தோஷமாக இருப்பீங்க. லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்வீட் கனெக்ஷனை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க, ஒரு லவ்வபிள் எனர்ஜியை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஒர்க் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல செய்திகள்லாம் வரும். அதே மாதிரி பொருளாதார ரீதியாக நல்ல பண வரவு உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி டே வந்து ஒரு ட்ரீம் டேவாக இருக்கும் உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? ஸோ மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிக்கும் பார்த்தோம் அப்படின்னா வந்து மோஸ்ட் ஆஃப் தெம் வந்து ஒரு ஒரு சேஞ்ச் இருக்குது, நம்பிக்கை, எமோஷ்னல் கிளாரிட்டி அதெல்லாம் வர ஒரு நாளாக இருக்குது. பாஸ்ட் பிரச்சனைகள், ப்ராப்ளம்ஸ் எல்லாமே முடிஞ்சு ஒரு நியூ பிகினிங்ஸ் வர மாதிரி இருக்குது, குட் நியூஸ் வர மாதிரி இருக்குது, இன்னர் ஹீலிங், இந்த மாதிரியான எனர்ஜி தான் இன்றைக்கி இருக்குது. ஸோ யூனிவர்ஸ் உங்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, நம்பிக்கையோடு இருங்க, உங்களோட ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ இதுதான் இன்றைக்கி மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிகளுக்குமான ஒரு ஜென்ரல் ரீடிங். ஓகே, இந்த ரீடிங் உங்களுக்கு ரீசனேட் ஆச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சன்ஷைன் டேரட் ரீடிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.